அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்து கொள்வானாக. நம் சகோதரர்கள் எத்தனை பேர்கள் ஆஸ்பத்திரியே கெடி கதி என்றும் வீடே கதி என்றும் நோயால் பாதிக்கப்பட்டு படுக்க படுக்கையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் பயனை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேச்சினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ஹாஜிகளுக்கு இன்று அரஃபாவுடைய தினம், நமக்கு நாளைக்கு அரஃபாவுடைய தினம். அது என்ன ஹாஜிகளுக்கு இன்னைக்கு அரஃபாவுடைய தினம், நமக்கு நாளைக்கு அரஃபாவுடைய தினம் அப்படின்னா, நமக்கு முன்னாலேயே பிற அவங்க பார்த்துட்டதுனால அவங்களுக்கு இன்னைக்கு துல்ஹஜ் பிறை ஒம்பது, அதனால் அவங்களுக்கு இன்றைக்கு அரஃபாவுடைய நாள். நாம் ஒரு நாள் அடுத்த நாள் பிற பார்த்ததுனால நமக்கு அரஃபாவுடைய நாள் நாளைக்கு. இப்போ இன்றைய நாளாக இருந்தாலும் சரி அல்லது நாளையாக இருந்தாலும் சரி, ஒரு அற்புதமான நாள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. காரணம், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டாங்க, துல்ஹஜ்ஜு பிறை பிறந்ததிலிருந்து பெருநாள் தினத்து அன்று வரைக்கும் எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள். இன்னும் சொல்ல போனால் மற்ற நாட்களை விட இந்த நாட்களில் வணக்கம் செய்வதற்கு மிகவும் ஏற்றமான நாள் என்பது மட்டுமல்ல, இந்த துல்ஹஜ் பிறை பிறை ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் உள்ள ஒவ்வொரு நாட்களும் மற்ற நாட்கள் ஆயிரம் நாட்களை விட சிறந்தது என்றெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் இன்றைக்கு அரஃபாவில் ஹாஜிகள் எல்லாம் ஒன்று கூடி அல்லாட துவா செய்வாங்க. இந்த ஹஜ்ஜுக்கு போன ஹாஜிகள் அவருடைய செயல்பாடுகள் முக்கியமான செயல்பாடு என்ன அப்படின்னா, இந்த அரஃபாவுடைய தினத்தில் அந்த அரஃபா மைதானத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாவது தங்கியிருந்தோம் அப்படின்னா தான் அது ஹஜ்ஜு ஹஜ்ஜாக கூடும். ஏன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல் ஹஜ்ஜு ஹுவல் அரஃபா அப்படிம்பாங்க. ஹஜ்ஜு அப்படின்னா அரஃபாவுடைய மைதானத்தில் கொஞ்ச நேரமாவது அமர்வது தான் ஹஜ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால ஹாஜிகள் எல்லா மக்களும் இந்த நாளில் ஒன்று கூடி அல்லாஹ்ட்ட கையேந்தி கொண்டிருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உடல் நலம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவருக்கு கூட ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தார் என்று சொன்னால் அந்த அரசாங்கம் அவரை ஆம்புலன்ஸில் வச்சு இந்த அரஃபா மைதானத்தில் கொஞ்ச நேரம் வைத்துவிட்டு மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாள் அவ்வளவு சிறந்த நாள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த அரஃபாவுடைய நாளில்தான் மற்ற சிறந்த நாட்களில் அல்லாஹ் நரகத்தை விட்டு மக்களை விடுதலை செய்வதை விட அரஃபாவுடைய நாளில் தான் ரொம்ப அதிகமான பேரை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ அரஃபாவுடைய தினம் என்பது நரக நரகவாசிகளுடைய விடுதலை பெறக்கூடிய நாள் அப்படிங்கிறது விளங்கிக்கிறோம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அரஃபாவுடைய தினத்தில் நீங்கள் நோன்பு வைங்க அப்படின்னாங்க. இப்போ நமக்கு நாளைக்கு அரஃபா அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நைட்டு நம்ம என்ன செய்யணும், நோன்பு வைக்கணும். நோன்பு வைக்கிற நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னா தொழுகூடிய வக்து நேரம் நாலு பதினெட்டுக்கெல்லாம் வந்துடுது. இப்போ நாலு பதினெட்டுக்கு வருது அப்படின்னு சொன்னால் நாம் மக்களுடைய தூக்கத்தை கவனித்து சிரமத்தை கவனித்து ஒரு இருபது நிமிஷம் தள்ளி தள்ளி வச்சுருக்கிறோம். அதனால் நாலு பதினெட்டுக்கு நேரம் வருது அப்படின்னா நாம் முடிந்த வரைக்கும் நாலு மணிக்கெல்லாம் சகரை முடித்து கொண்டால் சால சிறந்தது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ நோன்பு சகருடைய நேரம் நாலு மணி அப்படின்னா நோன்பு திறக்கக்கூடிய நேரம் மகரிப்பு பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் நோன்பு திறந்துக்கலாம். இல்லை அப்படின்னா இரண்டு மூன்று நிமிடத்திற்கு முன்னால் நோன்பு திறந்து கொண்டாலும் சால சிறந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அரப்பாவுடைய நோன்பு நிய்யத்து என்ன அப்படின்னா, அரஃபாவுடைய சுன்னத்தான நோன்பை அல்லாஹ்வுக்காக பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிய்யத்து வச்சுக்கிட்டா போதுமானது அப்படிங்கிறதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இந்த அரஃபாவுடைய நாள் ரொம்ப சிறந்த நாள் என்பதால் அதிகமான நேரத்தை துவாக்களில் கழிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அரஃபாவுடைய தினத்தில் அரஃபாவுடைய மைதானத்தில் ஒரு ஹாஜி அமர்ந்து உட்கார்ந்துட்டு அவர் எத்தனை கொலை செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அல்லாட கையேந்தி ரப்பே என் பாவத்தை மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்டால் அல்லான்னு சொல்லுவான், பாவத்தை மன்னிச்சிருவான். அரஃபாவுடைய மைதானத்தில் போய் உட்கார்ந்துட்டு என் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானான்னு நினச்சான்னா அவன் பாவத்தை மட்டும்தான் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஏன்னா எவ்வளோ பெரிய குற்றங்கள் செய்திருந்தாலும் மனம் உருகி மனம் திருந்தி இனிமேல் அந்த வேலையை செய்ய மாட்டேன் என்று உருக்கத்தோடு அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பொழுது அல்லாஹ் அவருடைய பாவத்தை நிச்சயம் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த அரஃபாவுடைய தினம் ஹாஜிகளுக்கு அது அரஃபா மைதானத்தில் அமர்ந்து கேட்டாலும் நாம் இங்கிருந்து அமர்ந்து கேட்டாலும் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் அப்படிங்கிறதையும் விளங்கிக்கணும். அதே நேரத்தில் அருமையான மக்களை பல பேரும் கேட்குறாங்க, என்ன அப்படின்னா குர்பானி மரணித்தவர்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஹா கபஷைனி இரண்டு ஆடுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கொடுப்பார்கள். ஆடு எப்படி இருக்கும் அப்படின்னா சமீனைனி கொழுத்த ஆடாக இருக்கும், அலிமைனி பெருத்த ஆடாக இருக்கும், அம்லஹைனி அது காயடிக்கப்பட்ட ஆடாக இருக்கும். அப்படி சிறந்த ஆடை வாங்கிவிட்டு ஒரு ஆடை பிஸ்மில்லாஹ் அல்லாஹு அக்பர் அன் முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் என்று நியத்து வச்சு ஒரு ஆடை அறுப்பாங்க. இரண்டாவது ஆடை அறுக்குகிற பொழுது அன் முஹம்மதின் வ உம்மத்திஹி உம்மத்துகளுக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்கன்னு ஹதீஸில் வருது. அப்போ பிறக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் யாருக்கெல்லாம் குர்பானி கொடுப்பதற்கு வாய்ப்பு வசதி இல்லையோ அவர்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா பிறக்க போகிற ஆள் கியாமத் நாள் வரைக்கும் உள்ள மக்களுக்கும் ரசூலுல்லாஹ் சேர்த்து கொடுத்துருக்காங்கன்னு விளங்குது. இன்னொரு ஹதீஸில் அகனசரதி அகனசரதியெல்லாம் அறிவிக்கிறாங்க, நான் செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தேன், அவங்க யுல்லஹா கபுஷைனி இரண்டு ஆடுகளை குர்பான் கொடுத்தார்கள். இப்போ நான் கேட்டேன், என்னங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு தானே குர்பான் கொடுக்கணும், நீங்கள் எப்போ பார்த்தாலும் ரெண்டு ஆடு கொடுக்குறீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் ஏன்ட்ட ஒரு வசியத்தை செஞ்சாங்க, அலியே குர்பானி கொடுக்குகிற பொழுது எனக்கும் சேர்த்து கொடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த வசியத்தை ஏற்று நான் எப்பொழுதெல்லாம் குர்பானி கொடுக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சேர்த்து கொடுப்பேன் என்று சொல்லி செய்தனா அலியின் கர்ரமல்லாஹு வஜஹா சொல்லியிருக்கிறார்கள் என்பதின் மூலியமாக மரணித்த மக்களுக்கும் சேர்த்து குர்பான் கொடுக்கலாம். நினைச்சோம்ல, ஒரு ஆடு தான் வாங்க தகுதி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு இருந்தால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, யாருக்கு கடமையோ உயிரோடு இருக்கிறவர் அவருக்கு அறுத்துக்கணும். அந்த நன்மையை மரணித்து விட்டு அத்தனை பேர்களுக்கும் சேர்ப்பித்தால் தவறு அல்ல. அதே நேரத்தில் என் மேலே கடமை இருக்குன்னு வச்சுங்களேன், என் மேலே அறுக்காமல் எங்கள் வாப்பா மூத்தா போனவங்க மேலே அறுக்கணுமா அப்படின்னா அது தேவையில்லை. இப்போ எனக்கும் ஒரு ஆடு வாங்கி அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என் வாப்பா மௌத்தா போன வாப்பாவுக்கும் வாங்க அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இப்போ ரெண்டு ஆடு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம மீது கடமை இருக்குல்ல, அதுக்காக நமக்கு ஒன்றும் தந்தைக்கு ஒன்றும் கொடுக்கலாம். ஒன்று தான் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னா நமக்குத்தான் கொடுக்கணுமே தவிர நம்மளை நம்மை விட்டு விட்டு மரணித்தவர்களுக்கு கொடுப்பது என்பது சால சிறந்தது அல்ல என்பதை விளங்கிக்கணும். இன்றைக்கி செல்வந்தர்கள் நம்ம பார்க்குறோம், அவங்க வீட்டில் ஒரு ஆள் தான் சம்பாதிப்பார், ஒரு ஆடு தான் கடமை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏழு ஆடு கொடுப்பாங்க, சில பேர் இருபது ஆடெல்லாம் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ரசூலுல்லாவுடைய பேர், ரசூல்லா பேருக்கு, அவங்க குடும்பத்து பேருக்கு, கௌசுல்லா முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவங்க பேருக்கு, இப்படி சொந்த பந்தங்களுக்கும் வழிமார்களுக்கும் இறைநேசர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் நபிமார்களுக்கும் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை பார்க்குறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், இது மாற்று, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்படி கொடுக்கலாம். தன்னை விடுத்து விட்டு பிறருக்கு கொடுப்பது என்பதுதான் மார்க்கம் உசிதமானது அல்ல என்று சொல்லுகிறது என்பதை விளங்கிக் கொள்ளணும். அப்போ மரணித்தவர்களுக்கும் நாம் குர்பான் கொடுப்பது சால சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அங்கீகரிக்க வேண்டும் என்றால் நாம் கொடுக்குகிற பொழுது நம்முடைய நிய்யத்தை தான் பார்க்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ் சொல்லுவான், லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாகி யனாலுஹு தக்வா. நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானுடைய கரியவோ அல்லது ரத்தத்தையோ அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, ஏற்றுக்க போகிறதில்லை. மாறாக வலாகி யனாலுஹு தக்வா, அறுக்கிற நேரத்தில் ஏன் அல்லாஹ் சொன்னால் ரசூல் சொன்னாங்க அதுக்காக கொடுக்குறங்கிற அந்த எண்ணத்தை தான் பார்க்கிறான் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ நாம் மாமா பெருசாக கொடுக்குறாரு, நாம் பெருசாக கொடுக்கணும், நாம் கொடுக்கலன்னா ஊர் ஒரு மாதிரியாக பேசும் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் விட்டுட்டு நாம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகத்தை நினைவு கூறி இறைவனின் உத்தரவு கிணங்க, இரசூலின் உத்தரவு கிணங்க நான் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன் என்கிற அந்த நீயத்தை ஆழமாகவும் அழுத்தமாகவும் வைக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை செய்தாலும் இறைவனுக்காக செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தையும் உள்ள பக்குவத்தையும் அல்லாஹ் வழங்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.